அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம இருக்கிற சைட்டு வந்து பொன்னேரி வெப்பத்தூரில் இருக்கங்க. ஒரு வெப்பத்தூரில் இன்னைக்கு இந்த வெப்பத்தை தணிக்கக்கூடிய விதமாக மேடம் கிட்ட இப்போ நம்ம பேசுவோம். மேடம் வணக்கம். மேடம் எப்படி இருக்கீங்க?
ஸோ வணக்கம் சார், சூப்பரா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன் மேடம்.
ஸோ நம்மளோட சொந்தங்கள்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாருமே நம்ம சப்ஸ்கிரைப் சொந்தங்கள் எல்லாருமே நல்லா இருக்காங்க.
சூப்பர். ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே நம்மளோட தணிக்கை பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் நம்மளோட கம்பெனி வருஷமா வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல டிராவல் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் நம்ம நார்த் சென்னையில நம்பர் ஒன்ல வந்து நம்மளோட தணிகை ரியல் எஸ்டேட் இருக்காங்க. நம்மளோட எம்டில இருந்து நம்மளோட சேர்மன் ஐயா கிளிவளவன் சார் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முதல்ல சாமி பக்தி ஃபர்ஸ்ட். ஸோ அதை வச்சு தான் ஒரு கம்பெனியை நம்ம எல்லாருமே வந்து இவ்வளோ பேர் வராங்க, இவ்வளோ க்ரௌட் வராங்க லான்ச்சுக்குன்னா அந்த கடவுளோட பக்தியும் அந்த நல்ல விதமான ஒரு கஸ்டமர் அட்ராக்ஷனும் இருக்கிறதுனால தான் வந்து வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ முப்பத்தேழு வருஷமா இந்த கம்பெனி நடத்துறது உங்களோட சர்வீஸ்னால தான். கண்டிப்பா கஸ்டமர் இல்லைன்னா நாங்க இல்லை. எங்களுக்கு க கடவுளே ஃபர்ஸ்ட் வந்து கஸ்டமர் தான் சொல்லுவேன்.
Thank you madam, thank you madam.
so இப்போ நம்ம போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சைட்டுங்க. நீங்க அப்படியே பார்த்து சுத்தி பார்க்கலாம், அவ்வளோ சூப்பரா இருக்கு சைட்டு. முப்பத்தேழு வருஷமா ஒரு சூப்பரான ஒரு சைட்டு போட்டது இது ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். இவ்வளோ பெருசா ஒரு சைட்டு நாங்க இது வரைக்கும் லான்ச் பண்ணது இல்லை.
பண்ணலை
ரொம்ப அழகா பெரிய சைட் போட்டிருக்கோம். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பொன்னேரி. பொன்னேரில இருந்து ஜஸ்ட் ஒரு டுவெல் கிலோமீட்டர்ஸ் தாங்க. சூப்பரான சைட்டு. ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க. இந்த ஸ்கொயர் ஃபீட்ல யாராவது இங்க கொடுக்குறாங்கன்னா நாங்க கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க ஜென்யூன்னு நாங்க தாராளமா சொல்லலாம்.
சொல்லலாம்.
ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் தாங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். ஒரு ஒரு சாக்லேட் வாங்கினா கூட இப்போ ஒரு காஸ்ட்லி சாக்லேட் வாங்கினாலும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. ஒரு மனையே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு மனை இது பாத்தீங்கன்னா பெரிய வெப்பத்தூர்.
Super madam.
மெயினாக இன்னொரு விஷயம் என்னன்னா ஷேர் ஆட்டோ அண்ட் பஸ். நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து போயிட்டு இருக்கோம், நீங்க பார்க்கலாம். அப்படியே சூப்பரான சைட்டுங்க. இதுக்கு உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? முன்பணம் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு இன்னைக்கு வந்து லான்ச் நாங்க அதை ரீ ரீலான்ச்னா ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். பேஸ் டூன்ற மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு நீங்க வந்து யாரெல்லாம் புக் பண்றாங்களோ அவங்களுக்கு சூப்பர். மெயினாக என்னன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு போட்டிங் இருக்குங்க.
இருக்கு.
சூப்பரான ஒரு போட்டிங் ஹவுஸ் இருக்கு. ஜஸ்ட் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இங்க இருந்து நம்ம சைட்டுல இருந்து ஃபோர் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான் ஒரு போட்டிங் போயிட்டு வந்துடலாம். உங்க ஃபியூச்சரு, உங்களோட தலைமுறை, உங்களோட ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு போட்டிங் ஹவுஸோட ஒரு வீடு இண்டிவிஜுவல் வில்லா நீங்க கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா நம்ம தண்ணிகளை வந்து ஒரு பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you so much sir.
Super madam.
ரொம்ப நல்ல இடம் இது.
Thank you thank you thank you so much madam. இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இந்துமதி மேடம் சொல்லியிருக்கிறாங்க. மேடமுக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த நம்ம சேனல் மூலிமா தெரிவிச்சுப்போம். மறக்காமல் நம்ம உதயம் ட்ரீம்லேண்ட் சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
thank you madam, thank you thank you.
Thanks.
நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு.
கண்டிப்பா
மேடம் இவ்வளோ அழகாக அட்டகாசமாக பேசினாங்க. மிஸ் பண்ணாதீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த இடத்த வாங்கி பயனடைங்க. Thank you so much, thank you madam.
thank you sir.